ஃப்ரெண்ட்ஸ், தமிழக சுகாதாரத்துறையில் தான் வந்து ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து உங்களுக்கு எக்ஸாம் கிடையாது. ஸோ உங்களுக்கு கல்வி தகுதினா நீங்கள் குறைந்தபட்சம் 8th pass பண்ணதுலேருந்து நீங்கள் டிகிரி வரைக்குமே இதுக்கு எலிஜிபிள் தான். 15 விதமான டைப்பில் போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. சேலரின்னு பொறுத்த வரைக்கும் 23,000 ரூபாய் வந்து இருக்கும். போஸ்டிங் தகுந்த மாதிரி சேலரி வந்து உங்களுக்கு வேரியாகும். லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், 13th டிசம்பருக்குள்ளார நீங்கள் வந்து ஆஃப்லைன் மோடில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இந்த வேலைக்கான Notification, அப்ளிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் அப்ளிகேஷன் ஃபார்ம். ஸோ மாவட்ட நலவாழ்வு சங்கம் உங்களுக்கு சுகாதாரத்துறையிலேருந்து பாருங்கள் இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தோன்னா ஒரு ஒரு மாவட்ட வாரியாக உங்களுக்கு வந்து ரிலீஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் தான் நீங்கள் ஃபில் பண்ணி போஸ்டரில் சென்ட் பண்ண போகிறீங்க. இதில் கொடுத்துருக்கிற மாதிரி ஃபோட்டோ வந்து பேஸ்ட் பண்ணிவிட்டு எந்த பதவிக்கு நீங்கள் விண்ணப்பிக்க போகிறீங்களோ அந்த பதவியோட பேர்லேருந்து உங்களோட பெயர், ஸோ உங்களோட தந்தை பேர்லேருந்து பிறந்த தேதி, வயது, கல்வி தகுதி, இந்த மாதிரி உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் கரெக்டாக நீங்கள் ஃபில் பண்ணிவிட்டு சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்து செல்ஃப் அட்டஸ்டாக நீங்கள் வந்து இணைக்கணும். அது எல்லாமே வந்து ஜெராக்ஸில் வந்து கீழே வந்து சைன் பண்ணி ஸோ இந்த அப்ளிகேஷனோட நீங்கள் வந்து இணைச்சிக்கோங்க. ஸோ இணைச்சி நீங்கள் வந்து எந்த அட்ரஸ்க்கு வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்குன்னா இங்கே வந்து பாருங்கள் அட்ரஸ் கொடுத்துருக்காங்க. விண்ணப்பம் அனுப்ப வேண்டிய முகவரின்னு கொடுத்துருக்காங்க. பற்றில இந்த கோயம்புத்தூர் அட்ரஸுக்கு தான் நீங்கள் வந்து சென்ட் பண்ண போகிறீங்க. 38 மாவட்டத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ ஆனால் இது வந்து உங்களுக்கு மாவட்ட வாரியாக வந்து உங்களுக்கு வந்து ரிலீஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இந்த கோயம்புத்தூர் மாவட்டத்துக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதில் நேர்லேயும் நீங்கள் வந்து கொடுக்கலாம். பக்கமாக இருந்தால் உங்களுக்கு விரைவு தபால் ஸ்பீட் போஸ்ட் வழியாகவும் நீங்கள் வந்து சென்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. லாஸ்ட் டேட் வந்து 13th டிசம்பருக்குள்ளார நீங்கள் வந்து விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. மொத்தமாக வந்து ஒரு 15 டைப்பில் வந்து உங்களுக்கு போஸ்டிங் வந்து உங்களுக்கு வந்திருக்கு. என்னென்ன டைப்பில் உங்களுக்கு போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்கன்னா audiologist category, data entry operator, sanitary attendant, இந்த மாதிரி வந்து ஒரு 15 டைப்பில் இருக்குது. ஆடியோலஜிஸ்ட் கேட்டகரிக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா பிஎஸ்சியில் வந்து பாருங்கள் ஸ்பீச் அண்ட் ஹியரிங் வந்து நீங்கள் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். 23,000 ரூபாய் உங்களுக்கான சேலரி வந்து வரும். ஏஜ் லிமிட் வந்து பாருங்கள் 20லேருந்து 35 வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டருக்கு அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் ஏதோ ஒரு டிகிரி வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் எம்எஸ் ஆஃபீஸ்க்கான சர்டிஃபிகேட்லாம் நீங்கள் வச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ 13,500 ரூபாய் சேலரி வந்து வரும். சேம் ஏஜ் லிமிட் தான். சானிட்டரி அட்டண்டன்ட்க்குலாம் வந்து பாருங்கள் 8th pass பண்ணாலே எலிஜிபிள் தான். 8,500 ரூபாய் சேலரி வந்து வரும். அதுக்கடுத்து செக்யூரிட்டி கார்டுக்கும் 8th நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். டேட்டா மேனேஜருக்கு வந்து பாருங்கள் பிஜி குவாலிஃபிகேஷன் நீங்கள் கம்ப்யூட்டர் சயின்ஸ் வந்து நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். 20,000 ரூபாய் சேலரி, 40 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து டென்டல் டெக்னீஷியனுக்கு வந்து நீங்கள் டிப்ளமோவில் வந்து டென்டல் டெக்னாலஜி முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். 12,600 ரூபாய் salary. So hospital worker, hospital attendant இந்த இதுக்கெல்லாமே நீங்கள் 8th pass பண்ணியிருந்தாலே அப்ளை பண்ணிக்கலாம். லேப் டெக்னீஷியனுக்கு வந்து பாருங்கள் நீங்கள் வந்து ஸோ இதில் கொடுத்துருக்கிற மாதிரி மெடிக்கல் லெபார்ட்டரி டெக்னாலஜிக்கான கோர்ஸ் வந்து நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். 13,000 ரூபாய் சேலரி வந்து வரும். மல்டிபர்பஸ் ஹாஸ்பிட்டல் ஒர்க்கருக்கு வந்து பாருங்கள் 8th நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து வந்து ஆப்ரேஷன் தேட்டர் அசிஸ்டன்ட்டுக்குலாம் வந்து 3 months நீங்கள் ஓடி டெக்னீஷியன் கோர்ஸ் நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து ரேடியோகிராஃபருக்கும் பிஎஸ்சியில் வந்து ரேடியோகிராஃபி வந்து நீங்கள் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் அசிஸ்டன்ட் கம் டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டருக்கு எனி டிகிரி நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். ஆஃபீஸ் அசிஸ்டன்ட்டுக்குலாம் வந்து பாருங்கள் 10th நீங்கள் முடிச்சிருந்தாலே எலிஜிபிள் தான். ஸோ இது மாதிரி வந்து உங்களுக்கு மொத்தமாக வந்து ஒரு 77 வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஸோ அந்தந்த கேட்டகரி வைஸாக குவாலிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு வேரி ஆகும். நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க.
ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி அப்ளிகேஷனோட வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோலாம் நீங்கள் பேஸ்ட் பண்ணி ஸோ உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்து இணைக்கணும். அது என்னென்ன இணைக்கணுங்கிறதையும் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே சுய சான்றப்பமிட்டு அப்படின்னு சொல்லிட்டாங்க. நீங்கள் வந்து செல்ஃப் அட்டஸ்டாக மட்டும்தான் நீங்கள் வந்து இணைக்கணும். அதை வந்து செக் பண்ணிக்கோங்க. எக்காரணத்தை கொண்டு ஒரிஜினல் சர்டிஃபிகேட்ஸ்லாம் இணைச்சி நீங்கள் அனுப்பக்கூடாது, அதையும் பார்த்துக்கோங்க. இந்த Notification, அப்ளிகேஷன் லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். Thank you friends.